இயேசு, நீயோ ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது, உன் இருதயத்தை பரலோகத்துக்கு நேராக எழுப்பி பரலோகத்தில் இருக்கக்கூடிய என் அப்பாவே அப்படின்னு சொல்லி உங்கள் இருதயத்தில் ஆவியில் அப்படி அவரை கூப்பிடுங்க. நீர் பரிசுத்தரப்பா, நீர் மெய்யாகவே பரிசுத்த, உம்முடைய நாமம் பரிசுத்தமானது, உம்முடைய நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் பரிசுத்த, அவர் சிந்திய இரத்தம் பரிசுத்தமானது. பாவியாகி என்மேல் உங்கள் பரிசுத்த இரத்தம் தெளிக்கப்பட்டு உங்கள் இரத்தத்தால் என்னை கழுவி செத்து போன என் ஆவியை ஆன்மாவை நீர் உயிரோடு எழுப்பியிருக்கிறீர். இதோ இயேசுவின் இரத்தத்தால் மீட்கப்பட்ட ஆன்மா வந்திருக்கிறேன். அப்படி உங்கள் இருதயத்தில் பேசுங்க. உங்கள் ஆவியில் நீங்கள் வழிபட ஆரம்பிங்க, அவரோடு உறவாட ஆரம்பிங்க. நீங்கள் உறவாடி பாருங்க, அப்போ நடக்கும் அற்புதம், இங்கே நடக்கும் புதுமைகள். இங்கே ஆண்டவர் உங்கள்கிட்ட பேசுவார். இருதயத்தில் பேசுகிறத நீ பார்க்க முடியும். உன் கேள்விக்கு அவர் பதில் கொடுக்கறத நீ பார்க்க முடியும். என் இருதயத்தில் இருந்த கேள்விக்கு அவர் என்ன செஞ்சார்? ஒரு பழைய புஸ்தக கடையில் ஒரு புஸ்தகத்தின் மூலமாக பதில் சொன்னார். நிறைய பேர் இந்த மகாபாரதம், இந்த ராமாயணம் இது பேசும்போது கொஞ்சம் இது பண்ணுவீங்க. நிறைய விஷயங்கள் அதில் எனக்கு கற்றுக் கொடுத்தாரு. எந்த மனுஷன் வழியா, எந்த வேதங்கள் வழியா ஆண்டவர் உன்கிட்ட பேசுகிறாருன்னு உனக்கு தெரியாது. அதான் சொல்கிறேன், ஒரு பழைய புஸ்தக கடையில் ஒரு புஸ்தகத்தின் வழியாக அதை எடுத்து பார்த்தா அதில் இருக்கு உன் சந்தேகத்து கேள்வி அப்படின்னு சொல்லி அதை எடுத்து பார்க்கும்போது தான் இந்த உடலுக்குள்ள ஒரு ஆவி உடல், சோல் உடல், ஒரு சூட்சும உடல் இருக்கிறத அங்கே அவர் பேசுகிறத அதில் பார்க்குறேன். அந்த உடல் இந்த உடலை விட்டு பிரிஞ்சு மேல் உலகத்தில் போய் கடவுளோடு சஞ்சரிக்கிறதையும், தேவதூதர்களோடு உறவாடுகிறதையும், புனிதர்களோடு பரிசுத்தவான்களுடைய உறவில் அது உறவாடிட்டு இருக்கிறதையும் அவர் பேசுகிறத நான் என்ன செய்கிறேன்னா பார்க்குறேன். இந்த பூமியில் யோவான் ஞானஸ்நானம் கொடுத்த யோவான யாவை என்ன செய்தது, பேசியது, அவரோடு உறவாடி கொண்டிருந்துங்கிற அனுபவத்தை அதில் எழுதுகிறாரு. என் உடல் குகையில் சாத்தப்பட்டிருக்கும், இந்த உடலை விட்டு என் ஆவி உடல் என்ன செய்யும், மேலே வந்து மயக்க நிலையில் என் பாடி இருக்கும். ஆனால் என் உள்ளே இருக்கக்கூடிய அந்த உயிர் மேலே போய் என்ன செய்யும், உறவாடும் அப்படிங்கிறத அந்த புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறத பார்த்ததுக்கப்புறம் தான் இப்போ நம்ம சோல் உடல் தான், ஆவி உடல் தான், நம்முடைய ஆத்மா தான் என்ன செஞ்சிருக்குன்னா மேலே போயிருக்குது. அன்னை மரியாள் சொல்லுவார்கள், என் ஆன்மா ஆண்டவரை ஏற்றி போற்றுகிறது, என் ஆவி இரட்சகராம் தேவனில் கழுவி. இது காரணம் இந்த மாசற்ற வெளியேறப்பட்ட இயேசுவின் ரத்தம்.
அதனால சொல்றாரு, இந்த ரத்தம் அந்த பரலோகத்தில் அந்த சீயோன் பர்வதமாகிய அந்த வீட்டில் அது தெளிக்கப்பட்டு உனக்காக எனக்காக பரிந்து பேசி கொண்டு இருக்கிறது. நான் அவர் சொல்ற இயேசு அங்கே பரிந்து பேசி, இந்த ரத்தம் பரிந்து பேசுது. இன்னார நான் என்ன செஞ்சிட்டேன், பரிசுத்தமாக்கி கழுவி சின்னத்தாயை நான் பரிசுத்தமாக்கி மீட்டு கழுவி ரட்சித்துட்டேன். இப்போ அந்த அவன் ஆன்மா உயிர்ப்பிச்சுட்டேன். அவள் இப்போ ஒரு ஆன்மா, இப்போ உங்களோடு உறவாடும்படியாக அவளுக்கு என்ன செய்ய தகுதியை கொடுத்துருக்குறேங்கிறத அந்த ரத்தம் என்ன செஞ்சிட்டு இருக்கு, பேசிகிட்டு இருக்கு. பிரைதெல்லாம் வேதநாயகத்தை நான் என்ன செஞ்சிருக்கிறேன், இந்த ரத்தத்தால் கழுவி பரிசுத்தமாக்கி இருக்கிறேன், இப்போ நீதிமானாக்கி இருக்கிறேன். அவன் ஒரு ஆன்மா, செத்து போன ஆன்மா உயிர்ப்பித்திருக்கிறேன். இப்போ உங்கள் சந்நிதியில் இருக்கிறான். அவன் விருப்பத்தை என்ன செய்யுங்க, நிறைவேற்றுங்கன்னு என்ன செய்வார்னா இயேசு அங்கே பரிந்து பேசி கொண்டு இருக்கிறார். எனக்காய் பரிந்து பேசுகிற இரத்தம் பரலோகத்திலே அங்கே இயேசுவின் ரத்தம் பேசி கொண்டு இருக்கிறது. இதை நீங்கள் அறிக்கை பண்ணுங்க. கலா, நீ ஒரு ஆன்மா, நீ ஒரு உயிர். இங்கே பரலோகத்தில் அந்த இயேசுவின் ரத்தம் கலாவை என் ரத்தத்தை பயன்படுத்தி இந்த மாசற்ற வெளியேறப்பட்ட ரத்தம் என்னை நீதிமானாக்கி இருக்கிற, என்னை பரிசுத்தமாக்கி நான் ஆன்மாங்கிறத அவ அறிக்கை பண்ணிட்டு இருக்கிறா. இப்போ அதை என்ன செய்யுங்க, நீங்கள் அப்படியே அங்கீகரிங்க, ஆசீர்வதிங்கன்னு சொல்லி பரலோகத்தில் அந்த ரத்தம் பிதாவின் இடத்துல பேசி கொண்டு இருக்கிறது. அதனால் அந்த தேவசாய நிகழ்ச்சியை பார்க்குற நீங்களும் உங்கள் பேரை சொல்லி சொல்லுங்கள், நான் ஆன்மா வந்திருக்கிறேன். உதாரணத்துக்கு ஜேசு மைக்கேல் ராஜ் நான் சொல்லுவேன், காலையில் எந்திரிச்ச உடனே ஆன்மாவாகிய நான் இதோ இயேசு ரத்தத்தால் கழுவப்பட்ட ஆன்மாவாகிய நான் உங்கள் சன்னிதானத்தில் உம்மை தொழுது கொள்ளுகிறேன். இதோ உம்மை ஆராதிக்கின்றேன், உம்மை முத்தம் செய்கிறேன், இந்த நாளை ரிசீவ் பண்ணுகிறேன். என்னை ஒவ்வொரு நாளும் விசுவாசத்திலே ஐஸ்வர்யவனாக செல்வந்தனாக வளர்த்து கொண்டிருக்கிறதுக்காக என் பரிசுத்த ஆவியானவரை உம்மை நான் என்ன செய்கிறேன், முத்தம் செய்கிறேன். நேற்று இந்த செருப்பு வந்து சொல்கிறேன், பிதாவே இந்த பாதரட்சியை பிரகாசமான அந்த ஒளியின் வஸ்திரத்தை அந்த காலணியை எனக்கு உடுத்தி என்னை காலிலே போட்டு என்னை அழகு பார்த்து என்னை அலங்கரித்த என் அன்பு தந்தையே, நான் உம்மை தொழுது கொள்கிறேன் என்று நான் தொழுது கொண்டிருக்கிறேன். எனக்கு விசுவாசம் என்னும் கேடயத்தை கொடுத்து சாத்தான் கொண்டு வரக்கூடிய எல்லா ஆயுதங்களையும் முறியடிக்கும்படி எனக்கு ஆற்றலை பலத்தை தந்திருக்கிறீரே, உமக்கு கோடான கோடி என்று நன்றி சொல்லிக்கொண்டு இதே போல உங்கள் வாழ்க்கையில் நடந்த எல்லாத்துக்கும் இருதயத்தில் நன்றி சொல்ல ஆரம்பிங்க. இந்த செல்லு போன வாரத்தில் அதான் சொல்கிறோம்ல, அப்படியே ஸ்டப்பாகி இதாகி நின்று போச்சு. ரெண்டாவது அந்த ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுறது 65 பாயிண்ட் சார்ஜ் என்ன செய்யுதுன்னா அப்படியே நிற்கி, அடுத்தாப்புல ப்ரோக்ராம் ஏற்றிட்டு இருக்கும்போது அப்படியே ஆஃப் ஆகி என்ன கட் ஆகுது. என்னடா ஒரு நாள் இப்படி நடக்கலையே, இப்போ என்ன நடக்குதுன்னு பார்க்கும்போது ஆவியானவர் உள்ள சொல்கிறாரு, சாத்தான் அதை என்ன செஞ்சுட்டு இருக்கிறான், அந்த செல்லை என்ன செஞ்சுட்டு இருக்கிறான், இது செயல்பட முடியாமல் என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கிறான், அந்த ஆவியை என்ன செய்ய இந்த மாசற்ற ரத்தத்தினால அகற்று, அது அழி, அது எரி அப்படிங்கிறாரு. அது எரிச்சதுக்கப்புறம் நான் பாருங்க, இந்த இவ்வளோ நேரம் ஓடி இருக்கு, 85 பாயிண்ட் அப்படியே இருக்குது, செல்லு அழகாக என்ன செய்ய ஒர்க் ஆகிட்டு இருக்கு. அதனால் ஒவ்வொரு உன் வீட்டில் வரக்கூடிய பிரச்சனைகள், உன் குடும்பத்தில் நடக்கக்கூடிய பிளவுகள் எல்லாத்துக்கும் சாத்தானுடைய ஒரு கிரியை இருக்குது, மாம்சத்தினுடைய கிரியை இருக்குது. இதெல்லாம் அழிங்க.
இதை இப்போ இயேசுவின் ரத்தத்தினால உன்னை முறியடிக்கிறேன் சொல்லுங்க. இயேசுவின் மாசற்ற வெளியேறப்பட்ட ரத்தத்தினாலே சாத்தானை உன்னை தோற்கடிக்கிறேன், பொல்லாத ஆவியை உன்னை தோற்கடிக்கிறேன், வீட்டில் பிரிவினை கலகத்தை உண்டாக்குறவனே இப்பொழுது வெளியேறு. நீங்க சொல்ல ஆரம்பிங்க, பேச ஆரம்பிங்க. இந்த ரத்தத்தை பயன்படுத்து. நீ ரத்தத்தை இதுவரைக்கும் பயன்படுத்தலை. இஸ்ராயல் மக்கள்கிட்ட ஆமென் ஆண்டவர் என்ன செய்றாருன்னா, இந்த ரத்தத்தை வீட்டு நிலைக்கால்கள்ல, மேல் சட்டத்துல, வீட்டுல இது தெளிங்க, சங்கார தூதன் உள்ள வரமாட்டான். பார்வோன் அரண்மனை முதல் கொண்டு எகிப்தில் இருக்கக்கூடிய அனைவரும் வீட்டிலேயும் சங்கார தூதன் போய் முதல் பிள்ளையை கொண்டு ஆடு மாடுகள் முதல் கொண்டு செத்தது. ஆனால் இந்த ரத்தம் பூசி இருக்கிற இடத்துல வீட்டில் எந்த சம்பவமும் நடக்கலை, எந்த மரணமும் நடக்கலை, எந்த ஆபத்தும் நடக்கலை. காரணம், இது என் ஆண்டவருடைய திட்டம், என் ஆண்டவருடைய சித்தம், என் ஆண்டவருடைய வாக்கு. இப்போ நான் சொல்றேன், இந்த மாசற்ற ரத்தம், இயேசுவின் ரத்தம், இது ஆண்டவருடைய திட்டம், ஆண்டவருடைய விருப்பம். இதை இயேசு நிறைவேற்றினார், கீழ்ப்படிந்தார். அதனால அந்த மேலுலகத்திலிருந்து வந்த தேவ மனிதன் இரண்டாம் ஆள் இயேசு கிறிஸ்து, அவருடைய ரத்தம் இன்னைக்கு நம்மளை மீட்கிறது. தேங்க்யூலா, தேங்க்யூலா. ரத்தத்தை கொண்டு வருகிறேன், நீ எம்மாத்திரம். இயேசுவின் நாமத்தை கொண்டு வருகிறேன், நீ எம்மாத்திரம். சொல்லுங்க. நீ உள்ள இந்த நிகழ்ச்சியை பார்க்குற நீங்க இதை அப்படியே காலையில் எந்திரிச்ச உடனே அப்படியே இதை பயன்படுத்த ஆரம்பிங்க. சாயங்காலம் படுக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் அப்படியே ஆவியில், நீங்கள் ஒரு கோயிலுக்கு போக வேண்டாம், ஒரு மதத்துக்கு போக வேண்டாம், நீங்கள் மனம் திரும்பினா போதும், நீங்கள் மறுரூபம் ஆவீங்க. உன் ரூபம் மாறும், உன் சாயல் மாறும், வாழ்க்கை மாறும். இதை ஒரு 7 நாளைக்கு பண்ணிப்பாரு. 7 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு டாக்டர் சொல்கிறான், முதல்ல 7 நாளுக்கு வா, 7 நாளைக்கு இந்த டேப்லெட்டை சாப்பிடு, 7 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் இன்னொரு 7 நாள் அப்படிம்பா. நான் சொல்கிறேன், இப்போ ஒரு 7 நாளைக்கு இதை பயன்படுத்துங்க, அடுத்து ஒரு 21 நாளைக்கு அதை பயன்படுத்துங்க, அடுத்து 21 நாள் முடிஞ்ச உடனே அடுத்து நீங்கள் ஒரு என்ன செய்யுங்க, ஒரு 90 நாள், ஒரு 3 மாதம் நீங்கள் பயன்படுத்துங்க. உங்கள் வாழ்க்கை செழிப்பாய் மாறும். நீங்கள் நினைச்ச காரியங்கள் நடக்காத காரியங்கள் நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் எடுக்கிற எல்லா காரியத்திலும் வெற்றி உண்டாகும். வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. கிறிஸ்துவின் ரத்தத்துக்குள் வாழ்கிற நமக்கு வெற்றி உண்டு. Praise the Lord. Thank you, Father. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. நமக்கு வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. நமக்கு வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. என்னென்ன துன்பம் வந்தாலும் நான் கலங்கி மாட்டேன். என்னென்ன துன்பம் வந்தாலும் நான் கலங்கிடவே மாட்டேன். யார் என்ன சொன்னாலும், யார் என்ன சொன்னாலும் நான் சோர்ந்து போக மாட்டேன். நான் சோர்ந்து போக மாட்டேன். கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. சாத்தானின் அதிகாரமெல்லாம் என் இயேசு பறித்து விட்டான். சாத்தானின் அதிகாரமெல்லாம் என் இயேசு பறித்து விட்டான். சிலுவையில் அறைந்து விட்டான். சிலுவையில் அறைந்து விட்டான். இயேசு காலாலே மிதித்து விட்டான். இயேசு காலாலே மிதித்து விட்டான். கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. எனக்கு வெற்றி உண்டு. Fire, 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 fire. வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. நமக்கு வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. என்னென்ன துன்பம் வந்தாலும் நான் கலங்கிடவே மாட்டேன். என்னென்ன துன்பம் வந்தாலும் நான் கலங்கிடவே மாட்டேன். யார் என்ன சொன்னாலும், யார் என்ன சொன்னாலும் நான் சோர்ந்து போக மாட்டேன். நான் சோர்ந்து. Fire, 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 fire. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு. அப்படியே ஆவியிலே நிரம்பி இருதயத்தில் ஆண்டவரை பேசுங்க, ஆண்டவரை உறவாடுங்க, இயேசுவின் ரத்தத்தை பயன்படுத்துங்க. Lace, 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 lace. Fire, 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 fire. Thank you, Father. Thank you, Father, thank you, Father. எல்மரது எங்கி மரபு சோ. ஆவியானவரே, thank you Lord. Please fill பண்ணுங்க, நிரப்புங்க. உங்க அக்கினியை கட்டவிழ்கிறேன், உங்க நெருப்பை கட்டவிழ்கிறேன். உங்க நெருப்பை போல பற்றி எரியட்டும், தீமைகள் அழியட்டும், தீய சக்திகள் அழிந்து போகட்டும், சாபங்கள் நீங்கட்டும், பாவங்கள் நீக்குவதாக. Loose, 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 loose. Fire, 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 fire. வாரும் பரனாவி, தாரும் உந்தன் கிருபைகளை. வாரும் பரனாவி, தாரும் உந்தன் கிருபைகளை. அடியார் நெஞ்சம் அனல் கொண்டெரிய அன்பரே உம்மை அண்டி வந்தோம். அடியார் நெஞ்சம் அனல் கொண்டெரிய அன்பரே உம்மை அண்டி வந்தோம். இந்நேரமே உம்மாவியார் அடியார் நெஞ்சம் நிரப்பிடுமே. வாரும் பரனாவி, தாரும் உந்தன் கிருபைகளை. ஒவ்வொரு நாளும் புது எண்ணெயால், ஒவ்வொரு நாளும் புது பலத்தால், ஒவ்வொரு நாளும் புது எண்ணெயால், ஒவ்வொரு நாளும் புது பலத்தால் நிரப்புவேன் என்று மொழிந்த என் தேவா, நிரப்பிடும் எங்கள் நெஞ்சங்களை. நிரப்புவேன் என்று மொழிந்த என் தேவா, நிரப்பிடும் எங்கள் நெஞ்சங்களை. இந்நேரமே உம்மாவியார் அடியார் நெஞ்சம் நிரப்பிடுமே. வாரும் பரனாவி, தாரும் உந்தன் கிருபைகளை. சத்திய ஆவியானவரே, நித்திய பாதையை காட்டிடுமே. சத்திய ஆவியானவரே, நித்திய பாதையை காட்டிடுமே. பாவியாம் நெஞ்சம் பரனுமை காண ஆத்தும கண்கள் திறந்திடுமே. பாவியாம் நெஞ்சம் பரனுமை காண ஆத்தும கண்கள் திறந்திடுமே. இந்நேரமே fire, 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 fire. இந்நேரமே உம்மாவியார் நிரப்பு, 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 நிரப்பு. நீர் ஆவியானவர், Thank you Lord. நீர் அக்கினி, நீர் பட்சிக்கிற அக்கினி. உங்க அக்கினி இப்பொழுது எங்களுக்குள்ளே பற்றி எரியட்டும். உங்க நெருப்பு எங்களுக்குள்ளே பற்றி எரியட்டும். Fire! Yes, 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 yes. Fire. நிரப்பு, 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 நிரப்பு. Thank you, Lord. Thank you, Lord. Thank you, Father. அக்கினி, அக்கினி, போல் தங்கிடும் அக்கினி, அக்கினி, அக்கினி போல் தங்கிடும் அக்கினி, அக்கினி அபிஷேகம் தேவா இப்போ ஊற்றிடுமே. ஆமென். அக்கினி அபிஷேகம் தேவா இப்போ ஊற்றிடுமே. ஏழ்வீட் தரையினிலே நிரம்பிய பரலோக அக்கினி, ஏழ்வீட் தரையினிலே நிரம்பிய பரலோக அக்கினி. ஆவி ஆத்மாவை முற்று முழுவதும் நிரப்பட்டுமே. ஆமென். ஆவி ஆன்மாவை முற்று முழுவதும் நிரப்பட்டுமே. என் ஆவி ஆன்மாவை முற்று முழுவதும் நிரப்பட்டுமே. அக்கினி ஃபயர். ஆவி ஆன்மாவை உம்முடைய அக்கினி நிரப்பட்டும். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொரு மனுஷனுடைய ஆவி ஆன்மாவை உம்முடைய அக்கினி நிரப்பு. Yes, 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 yes. கரங்களை தட்ட வேண்டாம். அப்படியே நின்ற வண்ணமாக ரெண்டு கரங்களை மேல் நோக்கி எழுப்புவோமா? மீண்டும் சொல்லுங்கள். பரலோகத்தில் இருக்கிற என் தகப்பனே, உங்க அக்கினியினால் என் ஆவி ஆன்மாவை நிரப்பும். உம்முடைய அபிஷேகத்தினால் என் ஆவி ஆன்மாவை நிரப்பும். நிரப்புங்க டாடி, நிரப்பும், என்னை நிரப்பும், என் ஆவியை நிரப்பும், என் ஆன்மாவை நிரப்பும். நீர் நிறைவுள்ளவராய் இருப்பது போல என்னை இப்பொழுது நிறைவுள்ளவராய், உங்கள் ஆவியிலே நிறைவுள்ளவராய் நிரப்பும். நீர் பரிசுத்தராய் இருப்பது போல இப்பொழுது என்னையும் பரிசுத்தமாய் நிரப்பும். பரிசுத்த ஆவியினால் நிரப்பும். அப்படியே ஒப்பு கொடுங்க. ஆவியில் அப்படியே என்ன செய்யுங்க, அவரோடு உறவாடுங்க. அப்படியே முழங்கால் படியிட்டு தலைக்கு மேல் கரங்களை கூப்பி தலை வணங்கி முகங்குப்புற விழுந்து அவரை தொழுது கொள்வோமா? கல் மரதி எங்கி மரபு சந்தி போத்தனா நிலா கரபதி அம் ரகநாதி அம் பிரபு சந்தியா. லெஸ் ஃபயர் ஃபயர் நிரப்பும் சொல்லுங்க. இயேசு இரத்தத்தால் கழுவப்பட்ட ஆன்மா, இதோ நான் உம்மை தொழுது கொள்கிறேன். பரலோகத்தின் நிறைவினால் என்னை நிரப்பும். சொல்லுங்க, ஆவியிலே சொல்லுங்க.
அந்த பரலோக வீட்டிலே எங்களுக்கு முன்னால் வாழ்ந்த நீதிமான்கள், பரிசுத்தவான்கள், புனிதர்கள் விழா கூட்டமான கூடி அங்கே உம்மை தொழுது கொள்கிற அந்த இடத்திலே நானும் இருக்கும்படி, நானும் அங்கே தொழுது கொள்ளும்படி, அந்த இடத்திலே நானும் வாழும்படி
உங்க மாசற்ற
விலையேறப்பெற்ற இரத்தம் என்னை மீட்கிறது, என்னை மீட்டிருக்கிறது, என்னை ரட்சித்திருக்கிறது. உங்க இரத்தத்தால் கழுவப்பட்ட ஆன்மா
அப்படியே ஒப்பு கொடுங்க. அப்படியே உங்களை முழுசுமா சரணடைங்க. அது உள்ளத்தில் அப்படியே ஆவியிலே அப்படியே என்ன செய்யுங்க, பேசுங்க, உறவாடுங்க. உங்களை தொழுது கொள்றவங்க முத்தி அடைகிறாங்க, மீட்படைகிறாங்க. இந்த தேவசாய நிகழ்ச்சியை பார்க்குற நீங்கள் இப்படி தலைக்கு மேலே கரங்களை கூப்பி தலை வணங்கி முகங்குப்புற விழுந்து அவரை தொழுது ஆன்மான்னு சொல்லுங்க. நான் ஆன்மா வந்திருக்கிறேன். இயேசுவின் இரத்தத்தால், மாசற்ற விலையேறப்பட்ட இரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமானாக்கப்பட்ட ஆன்மா வந்திருக்கிறேன். விலைக்கு வாங்கப்பட்ட ஆன்மா வந்திருக்கிறேன். இயேசுவின் இரத்தத்தால் விலைக்கு வாங்கப்பட்ட ஆன்மா வந்திருக்கிறேன். அந்த தீய ஆவியினுடைய கட்டுகளிலிருந்து, பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்ட ஆன்மா வந்திருக்கிறேன். சாபத்திலிருந்து, பாவத்திலிருந்து விடுவிக்கப்பட்ட மீட்கப்பட்ட ஆன்மா வந்திருக்கிறேன். அப்படியே சொல்லுங்க. உம்மை தொழுது கொள்கிறேன். இப்பொழுது உம்மை தொழுது கொள்கிறவர்கள் முத்தி அடைந்தார்கள். உம்மை தொழுது கொள்கிற ரட்சிப்படைகிறார்கள். இப்போ என் ஆவி உயிர்த்தெழுகிறது, என் கஷ்டம் தீர்கிறது, என் வேதனைகள் மாறுகிறது, என் அழுகை சிரிப்பாய் மாறுகிறது, என் துக்கம் சந்தோஷமாய் மாறுகிறது. உள்ளுக்குள்ள அப்படியே என்ன செய்யுங்க, நன்றி நன்றி சொல்லுங்க. என் முன்னோர்கள், மூதாதையர்கள் வாழையடி வாழையாக அவர்கள் தவறு செய்தார்கள், பாவம் செய்தார்கள், தீமை செய்தார்கள், உமக்கு விரோதமாக வாழ்ந்தார்கள். வேற்று தெய்வங்களை படைப்பை வழிபட்டு வணங்கி குடும்பத்துக்கு சாபத்தையும் குடும்பத்திற்கு நஷ்ட அழிவையும் கொண்டு வந்தார்கள். ஆனால் இயேசுவே, நீர் பலியானதினால், நீர் பாடுபட்டதினால், இரத்தம் சிந்தியதினால், எங்களுக்காக நீர் மரித்தபடியினால் இப்போ உங்கள் இரத்தம் எங்களை என்ன செய்யுது? சாபத்திலிருந்து பாவத்திலிருந்து எங்களை விடுவிக்கிறது, ரட்சிக்கிறது. கோடி நன்றி. உங்கள் இரத்தத்தை முத்தம் செய்கிறேன். உங்கள் இரத்தத்தை நான் இப்பொழுது முத்தம் செய்கிறேன். முத்தம் செய்யுங்கள். பொன்னான உம்முடைய முகத்தை நான் முத்தம் செய்கிறேன். காயப்பட்ட உம்முடைய காயங்களை நான் முத்தம் செய், எனக்காக காயப்பட்ட உம்முடைய காயங்களை முத்தம் செய்கிறேன். எனக்காக சிலுவை என் பாவத்தை தோளில் சுமந்த அந்த தோலை நான் என்ன செய்கிறேன்? முத்தம் செய்கிறேன். ஈட்டியால் குத்தப்பட்ட உம்முடைய லாவை நான் முத்தம் செய்கிறேன். இப்படி உங்கள் இருதயத்தில் ஆவியில் கடவுளோடு உறவாடுங்க.
இந்த ரத்தம் வீண் போகலை. இது என் கண்ணை திறந்திருக்கு, என் அகக்கண்ணுக்கு வெளிச்சத்தை கொடுத்துருக்கு. இருட்டில் இருந்து எனக்கு இப்போ வெளிச்சத்தை கொடுத்துருக்கு. இருட்டில் வாழ்ந்து கொண்டிருந்த நான் இப்பொழுது ஒளியிலே வாழ்கிறேன். இந்த மண்ணை சார்ந்த நான் இப்பொழுது விண்ணை சார்ந்தவனாக மாறிவிட்டேன். இந்த மண்ணு தான், இந்த மண்ணில் தான் நான் என்ன செய்யணும், வாழ்க்கை முடியுதுன்னு சொல்லி வாழ்ந்தேன். ஆனால் இல்லை, எனக்கு இன்னொரு வாழ்க்கை விண்ணுலகத்தில் இருக்கிறது, தேவலோகத்தில் இருக்கிறது, சியோன் பர்வதமாகிய அந்த நகரத்தில் இருக்கிறது, அந்த மலையிலே இருக்கிறது. அந்த வாழ்க்கைக்காக பரலோகத்தை விட்டு இந்த பூமிக்கு இறங்கி வந்த இயேசுவே உம்மை முத்தம் செய்கிறேன். உங்கள் அன்பினால், உங்கள் இரக்கத்தினால, உங்கள் கருணையினால் தகுதியற்ற என்னை, தகுதியில்லாத என்னை, சாபத்தில் பாவத்தில் மூழ்கி கிடந்த என்னை, மரணத்தில் கையளிக்கப்பட்ட என்னை, வான்வெளியில் திரிகிற பொல்லாத ஆவியில் கட்டப்பட்டிருந்த என்னை நீங்கள் விடுதலை, உங்கள் ரத்தம், உங்கள் மாசற்ற விலையேறப்பட்ட ரத்தம் விடுவித்து என்னை மதிப்புள்ளவனாக, விலையேற பெற்றவனாக என்ன செஞ்சிருக்குன்னா அன்னைக்கு உங்கள் சமூகத்தில் உட்கார வச்சிருக்கு, உங்களோடு உறவாட வச்சிருக்கு. என் ஆவியில் உங்களோடு பேசுவதற்கு எனக்கு சக்தியை, துணிச்சலை, மன நிம்மதியை, நிறைவை கொடுத்திருக்கிறது. நன்றி. உம்மை முத்தம் செய்கிறேன்னு சொல்லி அப்படியே துள்ளுங்க, அப்படியே முத்தம் செய்யுங்க. ஆன்மா, நான் ஆன்மா, நான் ஆன்மா, இயேசுவின் இரத்தத்தால் மீட்கப்பட்ட ஆன்மா. அன்னைக்கு ஆதாமுடைய நாசியில் உங்களுடைய சுவாசத்தை ஊதிய உலகம் ஜீவாத்மாவானான். இப்பொழுது உங்கள் ஆவியானவர் எனக்குள்ளே இதை ஊற்றப்படும் போது நான் இப்பொழுது ஜீவ ஆத்மாவாக, உயிர் உள்ளவனாக, இப்பொழுது ஜீவன் உள்ளவனாக இருக்கிறேன். அறிக்கை பண்ணுங்க. உங்கள் உள்ளுக்குள்ளே அப்படியே பேசுங்க, அப்படியே உறவாடுங்க, அப்படியே உறவாடுங்க. இதுவரைக்கும் வேற்று தெய்வங்களை, சாமிகளை கும்பிட்டு, கிடாய்களை வெட்டி பலியிட்டு, அநேக பணங்களை, பொருட்களை விளக்கரையும் செலுத்தி என் வாழ்க்கையில் விடுதலை கிடைக்கல, நிம்மதி கிடைக்கல, பாவத்திலிருந்து விடுதலை கிடைக்கல, சாபத்திலிருந்து விடுதலை கிடைக்கல. ஆனால் இப்போ உங்கள் ரத்தத்தை நான் பயன்படுத்தும் போது, முத்தம் செய்யும்போது இதை நான் உணர்றேன், என் ஆவியில் உணர்றேன், என் இருதயத்தில் உணர்றேன். நான் விடுதலை அடைஞ்சு எனக்கு எதிர்காலம் இருக்குங்கிறத உணர்றேன். எனக்கு ஒரு செழிப்பான எதிர்காலம் இருக்கிறதை நான் இப்பொழுது உணர்கிறேன். தெய்வமே, கோடி நன்றி, கோடா கோடி நன்றிகள் அப்பா, கோடா கோடி நன்றிகள். 1 பேதுரு 1:18-19 படி உங்கள் இரத்தம் இப்போ என் மேலே தெளிக்கப்பட்டு என்னை இன்னும் நீதிமானாக்குறது.
நீதி செய்கிற இன்னும் நீதி செய்யட்டுன்னு சொன்னீர். இன்னும் நான் நீதியுள்ளவனாக, உண்மையுள்ளவனாக, உமக்கு பிரியமானவனாக, உமக்கு சந்தோஷத்தை கொடுக்குற நான் வாழ வேண்டும், வாழப்போகிறேன். உங்கள் ரத்தம் என்னை வாழ வைக்கும், உங்கள் அபிஷேகம் என்னை வாழ வைக்கும், உங்கள் அருள் என்னை வழி நடத்தும். சொல்லுங்கள், உள்ளுக்குள்ளே அப்படியே உறவாடுங்க. ஒன்றும் வேண்டாம், இதுக்கு முன்னாடி அது வேணும் இது வேணும் கேட்டுப்போம். ஞானத்தின் ஆவியானவரே என்னை வழி நடத்தும். நீர் தான் என் துணையாளன், நீர் தான் என் தேற்றவாளன். ஒரு ஆன்மாவுக்கு இயேசு அங்கே நான் ஒரு தேற்றவாளனை தர்றேன்னு சொன்னார். அவர் தான் பரிசுத்த ஆவி. அவர் கூப்பிடுங்க, ரிசீவ் பண்ணுங்க. வாரும் ஆவியானவரே, நீர் எனக்கு துணையாக வாரும், என்னை என் தேற்றவாளனாக வாரும், எனக்கு வழிகாட்டுகிற வழிகாட்டியாக வாரும். என் உயிரே, என் தாயே, என்னை மறுபடி பிறக்கச் செய்த பரிசுத்த ஆவியானவரே, உம்மை நான் தாகத்தோடு விருப்பத்தோடு ரிசீவ் பண்ணுகிற வரவேற்கிறேன். அப்படியே உள்ளுக்குள்ள என்ன செய்யுங்க, உறவாடுங்க. ஆவியானவர் தான் உன் ஆத்துமாவின் துணை, அவர்தான் உனக்கு ஜீவன். இயேசு சொன்னார், என் தசையை தின்று என் இரத்தத்தில் பானம் பண்ணாவிட்டால் உனக்கு ஜீவன் இருக்காது. அந்த இரத்தத்தை இப்போ நீங்கள் புசிங்க, அந்த இரத்தத்தை இப்போ பானம் பண்ணுங்க. ஒரு இரத்தத்தை நான் பானம் பண்ணுறேன்ப்பா. உங்கள் ஆகாரம், உங்கள் வார்த்தை, உங்கள் எனக்கு உணவு, என் ஆன்மாவும் உணவு. நான் ஆன்மா, இந்த ஆன்மாவுக்கு உணவை தாங்க. இன்றைக்கி இந்த உணவை தந்திருக்கிறீங்க. இந்த வார்த்தையின் வழியாக இந்த வார்த்தை எனக்கு உணவு. நீங்கள் பேசின வார்த்தை என் ஆன்மாவுக்கு உணவு. அது எனக்கு ஜீவன், அது எனக்கு சக்தி. உள்ளுக்குள்ள அப்படியே பேசுங்க, உறவாடுங்க, இப்படி உறவாடுங்க. உங்கள் ராஜ்யம் வரட்டும். நீர் எங்களை என் கண்ணை ஆளுகை செய்யும், என் உள்ளார்ந்த காதுகளை ஆளுகை செய்யும், இந்த உடல் சரீரத்தை ஆளுகை செய்யும், இந்த ஊனக்கண்ணை நீங்கள் ஆளுகை செய்யுங்க, என் மனசு எண்ணங்களை என்ன அலைகளை நீங்கள் ஆளுகை செய்யுங்க. அப்படியே ஆளுகை செய்ய சொல்லுங்கள். நீங்கள் சொன்னால் செய்வார், நீங்கள் கேட்டால் தருவார், நீங்கள் தாகத்தோடு விருப்பத்தோடு அவர் அழைச்சா உங்களுக்குள்ளே இருப்பார். இதோ வாசற்படியில் நின்று கதவை தட்டுகிறேன், ஒருத்தன் என் சத்தத்தை கேட்டு கதவை தான் அவனோடு வாசம் பண்ணுவேங்கிறாரு.